Hello friends, praise the Lord, happy new year. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. பைபிளில் போட்டிருக்கு, அவர் வருஷத்தை நன்மையினாலும் முடிசூட்டுறாராம். இந்த வருஷத்தில் இந்த உலகத்தில் மக்களுக்கு என்ன தேவை, எங்கே எங்கே மழை தேவைப்படுது மற்றும் அவங்களோட தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறாரு. அதே போல் கர்த்தரை தேடுற பிள்ளைங்க, உண்மையாக அவர் தேடுற பிள்ளைங்களுக்கு நெய்யாய் பாதைகளை பொழிய பண்ணுறாராம் ஆசீர்வாதத்தினால. அவங்க ஜெபித்த ஜெபத்துக்கு அவர் பதில் கேட்டு அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் ஜெபம் வந்து எப்பவுமே வீணாக போகாது. போன வருஷம் கூட நம்ம ஜெபிச்சிருப்போம், இந்த காரியம் நடக்கலைன்னு. ஆனால் அந்த ஜெபத்தை அவர் கேட்டவர் இந்த வருஷமும் செய்வார். நன்மையினால் அவர் திருப்தியாக்குற தேவன் என்று சொல்லி பார்க்குறோம். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஜெபமும் வேத வாசிப்போம், அதை நம்ம தியானிக்கணும். மேலே வெறுமையாக சும்மா பார்த்துருந்தா, நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படித்தா வேலைக்கு ஆகாது. அந்த வசனத்தை உட்கொள்ளும்போது கர்த்தருடைய காரியங்களை நம்ம பார்க்க முடியும். அதுதான் இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவார். ஆமேன். Thank you.